தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது நம் உடலின் மிகவும் முக்கியமான உறுப்பு இதயம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கும்போது நாம் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம். ஆனால் உங்களின் சில அன்றாட பழக்க வழக்கங்கள் மற்றும் உணவு முறை உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், உட்கார்ந்த வாழ்க்கை முறை மற்றும் மோசமான உணவு பழக்கத்தால் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மோசமாக்குகிறீர்கள். துரதிருஷ்டவசமாக இதய நோய்கள் உலகம் முழுவதும் இறப்புக்கான முதல் காரணமாக கருதப்படுகிறது. உங்கள் குடும்பத்தில் இதய நோய்கள் வந்தாலும் இல்லாவிட்டாலும் கவலைப்பட வேண்டிய விஷயங்களில் பட்டியலில் இதய ஆரோக்கியம் இருக்க வேண்டும். இதய நோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும் பல ஆபத்து காரணிகள் இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. எனவே உங்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்க விரும்பினால் அதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, புகைப்பிடிப்பது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். தெரிந்தும் பலர் புகைப்பிடிப்பதை நிறுத்துவதில்லை. குறைந்தபட்சம் உங்கள் இதயத்திற்காக நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தின் கூற்றுப்படி சிகரெட் புகையில் உள்ள 7000த்திற்கும் மேற்பட்ட ரசாயனங்களின் நச்சுக் கலவையானது அதை உள்ளிழுக்கும் போது முக்கிய உடல் செயல்பாடுகளில் தலையிடலாம். இதனால் கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் இதயம் மற்றும் உங்கள் உடலின் மற்ற பகுதிகளுக்கு ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை பெறுவது இந்த செயல்முறைகளில் ஒன்றாகும். இரண்டாவது, புகை கூட இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும். அடுத்ததாக உங்கள் இதய ஆரோக்கியத்தில் உணவு முறை முக்கிய பங்கு வகிக்கிறது. காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், நட்ஸ்கள், தாவர அடிப்படையிலான புரதங்கள் மற்றும் மீன் ஆகியவற்றை உங்கள் உணவில் சேர்த்துள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரை உணவுகள், நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி சாப்பிடுவதை கட்டுப்படுத்துங்கள் அல்லது தவிருங்கள். அடுத்ததாக இதய நோய்கள் வராமல் இருக்க தினசரி உடல் செயல்பாடு மிக அவசியம். கார்டியோவாஸ்குலர் மெடிசினில் பிரான்ஸ்டியர்ஸில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் அடிக்கடி உடற்பயிற்சி செய்வதற்கும் இருதய இறப்பு அபாயத்தை குறைப்பதற்கும் இருதய நோய்களை வளர்ப்பதற்கும் இடையே ஒரு தொடர்பை கண்டறிந்துள்ளது. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 150 நிமிட மிதமான தீவிர உடற்பயிற்சி அல்லது 75 நிமிட தீவிரமான செயல்பாடுகளை பரிந்துரைக்கிறது. அடுத்ததாக தூக்கம் என்பது பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போகும் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாகும். போதுமான தூக்கம் இல்லாதவர்களுக்கு மாரடைப்பு, நீரிழிவு நோய் மற்றும் மனச்சோர்வு ஏற்படும் ஆபத்து அதிகம் என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. தற்போதைய கார்டியாலஜி விமர்சனங்களில் வெளியிடப்பட்டவை உள்ளிட்ட பல ஆய்வுகள் உங்கள் இதய ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்க போதுமான தூக்கம் அவசியம் என்று கூறுகிறது.
அடுத்ததாக, மன அழுத்தம் என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத பகுதியாக இருந்தாலும் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும் மிகப்பெரிய காரணங்களில் இதுவும் ஒன்றாகும். நாள்பட்ட மன அழுத்தம் அல்லது நீண்டகால மன அழுத்தம் உயர் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கலாம். இது மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை உயர்த்தும் என்று ரோசெஸ்டர் மருத்துவ மையம் தெரிவித்துள்ளது. எனவே உங்கள் மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக, உயர் இரத்த அழுத்தம் இதய நோய் அபாயத்தை உயர்த்தும் மற்றொரு காரணமாகும். இது உங்கள் தமனிகளில் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது உருவாகும் ஒரு மருத்துவ கோளாறு. கட்டுப்பாடு இல்லாமல் விட்டால் அது உங்கள் சிறுநீரகங்கள், மூளை, இதயம் மற்றும் பிற முக்கிய உடல் உறுப்புகளுக்கு தீங்கு விளைவிக்கும். உங்கள் இரத்த அழுத்த அளவுகள் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்பதை தவறாமல் சரிபார்க்க வேண்டும். அடுத்ததாக, அதிக கொலஸ்ட்ரால் அல்லது இரத்த சர்க்கரை அளவுகள் இருப்பதும் உங்கள் இதய நிலையை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை முறை உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த உங்கள் சுகாதார வழங்குநருடன் அவ்வப்போது ஆலோசனை மற்றும் பரிசோதனை செய்வது இன்றியமையாததாகும். அடுத்ததாக, ஜர்னல் சர்க்குலேஷன் படி அதிக எடை அல்லது பருமனாக இருப்பது உங்கள் இதய நோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இது முக்கியமாக உங்கள் ட்ரைகிளிசரைடுகள், இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கும். இந்த காரணங்கள் அனைத்தும் இதய நோயை தூண்டும். எனவே உங்கள் இதயத்தை பாதுகாக்க கூடுதல் கிலோவை குறைக்க வேண்டும் மற்றும் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.